எலும்பை பலப்படுத்துகிற கருப்பு உளுந்தை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கருப்பு உளுந்தை வச்சு ஒரு சூப்பரான வெண்பொங்கல் செஞ்சிடலாமா? நூறு கிராம் கருப்பு உளுந்தை வாசனை வர அளவுக்கு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இரநூறு கிராம் பொன்னி பச்சரிசி, அதோடு கொஞ்சமாக பாசிப்பருப்பு, வறுத்த கருப்பு உளுந்து, இது எல்லாமே சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒன்றே முக்கால் டம்ளர் ஆச்சு. ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் குக்கரில். தூசியெல்லாம் போக கழுவி வச்சிருக்க அரிசி பருப்பு உளுந்தை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். மேலே வர நுரைய எடுத்து விட்டு தேவையான உப்பு, அஞ்சாறு பூண்டு பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கிளறி கிளறி அஞ்சாறு விசில் விட்டுருங்க. விசில் அடங்கினதுக்கப்புறமா எடுத்து பார்த்துடலாம். அரிசி பருப்பு உளுந்து நல்லா வெந்து குழஞ்சிருக்கு. தாளிக்காமல் அப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ தாளிக்க போகிறேன். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மிளகு ஜீரகம் நுணுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து வெண்பொங்கலை கொட்டி கிளறி விட்டோம்னா சும்மா வாசனை ஜம்முன்னு இருக்கும். கருப்பு உளுந்து வச்சு கூழ் களிலாம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த வெண்பொங்கலையும் ட்ரை பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. வெண்பொங்கல்னாலே நல்லா பெசஞ்சு சாப்பிட்றதுக்கு சாம்பார் வேணும். சாம்பாரும் ரெடி, தாளித்து கொட்டியாச்சு. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் பொழுது கருப்பு உளுந்து வெண்பொங்கல் சாம்பார் வச்சு சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க காய்ஸ்.